பிரபல இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் அப்படி இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கு தன்னுடைய கண்டனத்தை முன்வைத்திருக்கிறார் பாமக கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள். அதாவது திருப்பதி கோவிலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இந்திய அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த செயலை செய்தவர்கள் உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றனர். இதற்கிடையில் பிரபல கோவில் ஒன்றில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தத்திலும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. அந்த சூழலில் தான் பிரபல இயக்குனர் மோகன்ஜி ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் திருப்பதி லட்டு மற்றும் பிரபல கோவில்கள் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் குறித்து சில கருத்துக்களை பேசியிருந்தார். அந்த வீடியோ பெரிய அளவில் வைரலானதை தொடர்ந்து இன்று சென்னையில் அவரது வீட்டில் வைத்து போலீசார் அவரை தேவையின்றி அவதூறு பரப்பிய வழக்கில் கைது செய்தனர். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசப்பட்டது. இயக்குனர் மோகனின் கைது தமிழக திரைத்துறையிலும் அரசியல் வட்டாரத்திலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக சார்பில் இதற்கு கடும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இயக்குனர் மோகன்ஜி கைதை தொடர்ந்து பாமக தலைவர் ராமதாஸ் தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது இயக்குனர் மோகன்ஜி பொதுநலம் கருதி பேசிய ஒரு விஷயத்தை எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாமல் அங்கென்றும் இங்கென்றுமாய் விஷயங்களை கோர்த்து அதை தவறாக புரிந்து கொண்டு அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இது அதிகாரத்தின் உச்சமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்றும் கூறியிருந்தார். மேலும் இயக்குனர் மோகன் மீது எந்த தவறும் இல்லை என்றும் அவரை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார் ராமதாஸ். இது குறித்து அவர் வெளியிட்ட பதிவில் ஒரு பேட்டியில் பேசும்பொழுது மிகவும் தெளிவாக திருப்பதி கோவில் போல பிரபல கோவில் ஒன்றில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தத்திலும் ஆண்களுக்கு மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும் மருந்துகள் கலக்கப்படுவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகி பின் அந்த பஞ்சாமிர்தங்கள் அழிக்கப்பட்டதாக தனக்கு செலவீடு செய்தியாக கிடைத்தது. அது குறித்து ஆதாரங்கள் எதுவும் தன்னிடம் இல்லை. இதனால் தான் நான் இதை செய்தியாளர்களிடம் எந்த இடத்திலும் பேசவில்லை என்று மிகவும் கவனத்துடன் பொதுமக்கள் மீது இருக்கும் அக்கறையில் அவர் பேசியிருந்தார். ஆனால் இதை தவறாக புரிந்து கொண்டு அவர் கைது செய்யப்பட்டு இருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதுவே இயக்குனர் மோகன் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு தமிழில் வெளியான பழைய வண்ணாரப்பேட்டை என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் இயக்குநராக களமிறங்கியவர் தான் மோகன். தொடர்ச்சியாக பல்வேறு திரைப்படங்களை கொடுத்து மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். மற்றொரு பக்கம் அரசியல் ரீதியாக பல விஷயங்களை பேசி சர்ச்சையிலும் அவ்வப்போது சிக்குவார். இந்நிலையில் தான் தற்பொழுது இவருடைய கைதிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.